விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபல பாடல் போட்டி நிகழ்ச்சி super singer பத்தண்டில் இந்த வாரம் புதிய மாற்றம் நடந்துள்ளது. மகாநதி சீரியலில் கதாநாயகியாக பிரபலமான lakshmi priya இந்த வாரம் super singer நிகழ்ச்சியில் தொகுப்பாளினியாக அறிமுகமாகி ரசிகர்களிடம் பரவலான பாராட்டை பெற்றுள்ளார். இத்தனை நாள்களாக நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வந்த விஜய் பிரியங்கா இந்த வாரம் காணப்படவில்லை. இதனால் இனி பிரியங்கா தொடர்வாரா இல்லையா என்பதற்கான கேள்விகள் சமூக ஊடகங்களில் பரவ ஆரம்பித்தன. lakshmi priya தொகுத்து வழங்கிய புரோமோ வெளியாகியதிலிருந்து அவரின் பர்சனாலிட்டி மற்றும் தெளிவான பேச்சுக்கு ரசிகர்கள் அதிகமாக ஆதரவு தெரிவித்துள்ளனர். என்ன lakshmi priya இந்த பக்கம் என்ற கலகலப்பான கேப்ஷன் பதிவாகியிருந்தது. இதற்கு பதிலளித்த ரசிகர்கள் லட்சுமி பிரியாவே தொடரட்டும் என கோரிக்கை விடுத்தனர். உண்மையில் இது ஒரு தற்காலிக மாற்றம் என்று கூறப்படுகிறது. சமீபத்தில் திருமணம் செய்து கொண்ட பிரியங்கா அதன் காரணமாக இந்த வாரம் மட்டுமே நிகழ்ச்சியில் பங்கேற்க முடியாமல் போனதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் பிரியங்கா விஜய் டிவியை விட்டு விலகுவதாக பரவும் வதந்திகளுக்கு உறுதியான ஆதாரம் எதுவும் கிடைக்கவில்லை. விஜய் டிவி தரப்பில் விசாரித்த பொழுது சேனல் உரிமை மாற்றம் நடந்தாலும் தற்போதுள்ள தொகுப்பாளர்களை மாற்றும் எந்த திட்டமும் இல்லை எனவும் பிரியங்கா உள்ளிட்ட முக்கிய தொகுப்பாளர்கள் தொடர்வார்கள் எனவும் உறுதிப்படுத்தியுள்ளனர். எல்லாம் சேர்த்து பார்க்கையில் ரசிகர்கள் இந்த வாரம் லட்சுமி பிரியாவை கொண்டாடினாலும் பிரியங்கா தனது பழைய இடத்தை விரைவில் மீண்டும் பிடிக்கப் போவதாக தெரிகிறது.